Hi guys, welcome back my channel. Karthik bro அவங்க சன் டிவியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற ஹீரோயினியை தான் செகண்ட் மேரேஜ் பண்ணிக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு ஃபேக்கான நியூஸு வெளியே இருக்குதுங்க. அதே தொடர்ந்து ரீசெண்டாக நம்ம கார்த்திக் ப்ரோ சன் டிவியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற நிறைய ஆக்டர்ஸ் கூட சேர்ந்து ஃபோட்டோஸ் வந்து எடுத்திருக்கிறாங்க. அதையும் அவங்களுடைய இன்ஸ்டா பேஜில் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதையே ஒரு காரணமாக எடுத்துக்கிட்டு இந்த நியூஸ் வந்து உண்மைதான் போல, கார்த்திக் ப்ரோ சன் டிவியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற ஏதோ ஒரு ஹீரோயினியை தான் லவ் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அவங்கள தான் கூடிய சீக்கிரத்தில் இவங்க செகண்ட் மேரேஜ் பண்ணிக்க போகிறாங்க போல. அதனால தான் எப்போதுமே இல்லாமல் சன் டிவி ஆக்டர்ஸ் கூட நிறைய ஃபோட்டோஸ் வந்து எடுத்து இப்போ ஷேர் பண்ணி வந்துக்கிட்டு இருக்கிறாங்க கார்த்திக். இந்த மாதிரி நியூஸ் எல்லாத்தையுமே எவ்வளோ நாளைக்கு ரகசியமாக வச்சுக்க முடியும்? கண்டிப்பாக எப்படியாவது வெளிவந்துக்கிட்டே தான் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த ஃபோட்டோஸையும் கார்த்திக் ப்ரோவை பற்றி வெளிவந்துக்கிட்டு இருக்கிற ஒரு சில தப்பான நியூஸை வச்சும் கார்த்திக் ப்ரோ வந்து சீக்கிரமாகவே செகண்ட் மேரேஜ் பண்ணிக்க போகிறாங்க அப்படிங்கிற தகவல் வந்து முழுக்க முழுக்க பொய்யானது தாங்க. ஏன்னா கார்த்திக் ப்ரோவுக்கு ஏற்கனவே ஒரு பையன் இருக்கிறான். கண்டிப்பாக அந்த பையனுக்காகவாது கார்த்திக் ப்ரோ செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா கார்த்திக்கும் அடிக்கடி சொல்லியிருக்கிறாங்க, என்னோட லைஃப்பில் ஒரே மேரேஜ் மட்டும்தான், செகண்ட் மேரேஜுக்கு இடமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஃபேக்கான நியூஸ் எல்லாத்தையுமே கண்டிப்பாக கார்த்திக் ப்ரோவுடைய ரசிகர்கள் யாருமே நம்பாதீங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களுடைய ரசிகர்கள் எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறாங்க.